இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, உம்முடைய மகிமை எங்கள் பின்பாக கடந்து வந்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்கள் வலப்பக்கத்தில் நிழலாக இருந்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்கள் வலப்பக்கத்தில் இருந்தபடினால் நாங்கள் அசைக்கப்படாதபடி இருந்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, போக்கிலும் வரத்திலும் உம்முடைய கரம் கூட இருந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியம், ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேதவசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. புதிய கிருபையினால் எங்களை நிரப்புங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியே கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார் என்று சொன்னது போல ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலையும் உம்முடைய பலன் பூரணமாய் இருக்கும்படியாய், ஆண்டவரே பலவீனங்கள் மாறும்படியாய், உம்முடைய கிருபை ஒவ்வொரு குடும்பத்திலையும் நிறைவாய் இருக்கும்படியாய், பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்யும்படியாய் பலத்தினால நிரப்புங்க இயேசு சுவாமி. தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று சொன்னது போல ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமாதானம் நதி போல பாய்ந்து போகட்டும். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துங்க ஏசப்பா. என்ன தேவைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்காங்களோ அந்த தேவைகளை சந்திங்க. இந்த மாதம் வாக்கு வாக்குத்தத்தத்தின்படி உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்னு சொன்னீங்களப்பா, துக்க நாட்கள் முடிந்து போகட்டும். இந்த புதிய வருஷத்திற்குள்ள கடந்து போகிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருந்தே துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி ஆச்சரியமான வழிகளை நடத்தி கொடுங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.